கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யாக்கோபு நான்கு பத்து. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அவர் நம்மை உயர்த்த நாம் அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசுனுடைய மனத்தாழ்மையை குறித்து நாம் வாசிக்கும்போது பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் மரண பரியந்தமும் நாம் அவருக்கு கீழ்ப்படியும் போது, நம்மை தாழ்த்தும் போது ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். நம்மை கர்த்தர் உயர்த்தும்படியாக நமக்கு தாழ்மை அவசியமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நம்மை உயர்த்துவதற்காக அவர் தன்னை தானே தாழ்த்தினார். நம்முடைய மேன்மைக்கு முன்னானது தாழ்மையாய் இருக்கிறது. நாம் தாழ்மையாய் இருக்கும்போது அவர் ஏற்ற காலத்திலே நம்மை உயர்த்துவார். லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று. இயேசு கிறிஸ்து முப்பது வயது வரையிலும் அவர் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவர் சிலுவையின் மரண பரியந்தமும் அவர் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஒன்று பேதுரு ஐந்து ஐந்திலே வாசிக்கிறோம், அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ள வேண்டும். மனைவி கணவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும், வேலைக்காரன் எஜமானுக்கு கீழ்ப்படிய வேண்டும். மீகா ஆறு எட்டிலே வாசிக்கிறோம், உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் அவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதையே அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படும் போது ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.